CITU ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை.
Hindustan Coca Cola Beverages Private Limited ஒரு பன்னாட்டு நிறுவனம். இந்தியாவில் மட்டும் 16 இடங்களில் தொழிற்சாலைகளை நடத்தி வருகிறது. தமிழ்நாட்டில் திருவள்ளூர் மாவட்டம் நேமம் பகுதியில் ஒரு தொழிற்சாலை நடத்தி வருகிறது. இந்தியாவில் உள்ள 16 தொழிற்சாலையில் தமிழ்நாட்டில் உள்ள நேமம் தொழிற்சாலையில் உள்ள தொழிலாளர்களுக்கு மட்டும்தான் சம்பளம் குறைவு, பலன்கள் குறைவு. இது மிகப்பெரிய பாரபட்சமாக இருந்து வருகிறது. நாடு முழுவதும் தொழிலாளர் நல சட்டங்கள் பொதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலையில் மட்டும் அவை அமுலாகாதது என்பது என்ன நியாயம் என்ற கேள்வியை தொழிலாளர்கள் எழுப்புகிறார்கள். அந்த தொழிலாளர்களுடைய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது என்று பார்த்தால், கொக்கோ கோலா நிர்வாகமே அடிப்படை சம்பளத்தை உயர்த்தும் வகையில் ஊதிய உயர்வு ஒப்பந்தத்தை பேசி முடிக்க வேண்டும். 1.5 ஆண்டுகளாக அநியாயமான தாமதம் செய்யப்படும் ஒப்பந்தத்தை பேசி முடிக்க வேண்டும். தொழிற்சங்க முன்னணி நிர்வாகிகளை பழிவாங்காத வகையில் இருக்க வேண்டும். கடந்த ஒப்பந்தத்தில் ஒப்புக்கொண்டு கையெழுத்திட்ட வகையில் கடந்த ஆண்டு போனஸ் தொகையை உடனடியாக வழங்கிட வேண்டும். லாபம் குவிக்கும் வெறியில் தொழிலாளர் பலன்கள் உரிமைகளை குறைக்காதே. அது மட்டுமில்லாமல் தமிழ்நாடு அரசும் தொழிலாளர் நலத்துறையும் கொக்கோ கோலா நிர்வாகத்தின் தொழிலாளர் விரோத, தொழிற்சங்க விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக பல்வேறு கோரிக்கைகளை தொழிலாளர்கள் முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த கொக்கோ கோலா தொழிலாளர்கள் கடந்த 2 ஆண்டு காலமாக கொக்கோ கோலா நிறுவனத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி இன்றும் அது முடிவுக்கு வராமல் நிர்வாகத்தினுடைய அடாவடித்தனத்தால் அது தள்ளி போய்க் கொண்டே இருக்கிறது. உடனடியாக கொடுக்க வேண்டிய போனஸ் தொகையும் கடந்த 2 மாதத்துக்கு முன்னால் பள்ளி குழந்தைகளுக்காக கொடுக்க வேண்டிய அந்த போனஸ் தொகை இன்னும் கொடுக்காமல் அதை மறுத்து இன்றைக்கும் அடாவடித்தனம் செய்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து எடுக்கக்கூடிய போராட்ட நடவடிக்கைகள், ஏன் தேவைப்பட்டால் இந்த நிறுவனத்திலே ஒரு வேலை நிறுத்தம் நடக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டாலும் CITU தொழிலாளருடைய உரிமைக்காக அதையும் செய்யும் என்பதை இந்த பகுதியிலே தெரிவித்துக் கொண்டு.